Hi friends, Pandian store upcoming review பார்க்கலாம். செந்திலுக்கு அவங்க அப்பா பாண்டியன் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. கடைசியாக எடுத்துறாரு. உனக்கு எத்தனை வாட்டரா எடுக்குது, ஏன்டா எடுக்கல? இல்லைப்பா சைலண்டில் இருந்துச்சு அதான் எடுக்கல. ஒழுங்கா இன்னைக்கு வேலையை முடிடா. அப்பா நான் மதியானத்துக்குள்ள முடியுமா, நான் கொஞ்சம் என்ன ஊரை சுற்றி பார்க்கணுமா, மொதல் வேலையை முடிடா அப்படின்றாங்க. மீனா என்ன பண்ணுறாங்க, எங்க சீக்கிரம் வந்துடுவீங்களா? சீக்கிரம் வந்துடுறேன் மீனா, என்ன பண்ணி தொலைக்கிறது என் நேரம் அப்படின்ட்டு வேலை பார்க்க போயிடுறாங்க. அவங்க அப்பா கொடுத்த வேலையை. மீனா பாவம் ரூம்லேயே உட்காந்துட்டு இருக்காங்க ஒண்டியா. இங்கே பார்த்தீங்கன்னா மயில் பண்ணுறது இருக்கே, யாரெல்லாம் மயிலோட இந்த அந்த ஒரு போட்டு கொடுக்குற தன்மை, சிறகடிக்க ஆசை ரோஹிணியை விட மயில் மயில் தான் இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கதிர் இப்படி திட்டினதை வச்சு போய் புருஷனுக்கு சோத்தை கொடுத்துட்டு எப்படி தெரியுமா வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி ஏற்றுறாங்க. ஐயோ பயங்கரமாக. அங்கே ரோஹிணியை பார்த்தா நமக்கு எப்படி காண்டாகுதோ அதே மாதிரி மயிலை பார்த்தாலே செம்ம காண்டாகுதுங்க. இது உண்மையா இல்லைன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, அழுகுறாங்க. ஏங்க நான் முகம் ஆடி இருக்கு உங்களுக்கு தெரியலையா, என்ன பண்ணுது அப்படின்னு கேட்குறாரு. நீ வந்து வெயிலில் வந்ததுனால சோகமாக இருக்கேன்னு நினச்சேன் அப்படின்னு சரவணன் சொல்ல, இல்லைங்க உங்கள் தம்பி திட்டிட்டாரு. ஏன் திட்டினா? அவன் அப்படி அவன் பேச்சே அப்படித்தான். இல்லைங்க நான் வீட்டில் வந்து அப்பாவுக்கு தெரியாமல் எதுவும் நடக்கக்கூடாதுன்ட்டு நான் சொன்னேன், டியூஷன் எடுத்தது சொன்னது தப்பா, ஏன் சொன்னீங்க, உங்கள் வேலையை பாருன்னு திட்டுறாரு. ஆனால் கரெக்டாக அவர் அண்ணனா நடந்துக்கிறாருங்க. அவன் என்ன பண்ணி சொன்னதுனால தானே நீ ஏன் மயிலு சொன்ன அப்பாட்ட, நான் சொன்னது தப்பா, நீங்களும் என்ன தப்பா நினைக்கிறீ அப்படின்னு அழுக ஆரம்பிக்குதுங்க. ஐயோ இப்படி தான் ஒரு புருஷன்ட்ட போட்டு கொடுக்கணுங்கிறத மயிலை பார்த்தாங்க தெரிஞ்சுக்கணும். ஐயோ கேடு கட்டத்தனமாக இருக்குங்க, என்னம்மா போட்டு கொடுக்குறா. உடனே அன்னிக்கிட்ட இப்பெல்லாம் வச்சுக்காத நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு பிரச்சனை உண்டு பண்ணணும்னே இருக்காங்க. சொல்கிறத சொல்லிட்டு ஒரு ஒரு நாடகத்துலேயே ஒரு இடத்துல பார்த்துருக்கோம், இதெல்லாம் நீங்கள் சொல்லிடாதீங்க, கேட்டுக்காதீங்க, நான் உங்களுக்கு தெரிவிக்கணுங்கிறக்காக தான் சொன்னேன் அப்படி சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மயில் சொல்ல கேளுங்க அப்படின்னு, சரி நான் கேட்குறேன் அழுகாத அப்படிங்கிறாங்க. இதே மாதிரி அங்கேயும் போய் பாண்டியன்ட்டு சாப்பாடு கொண்டு போகிறாங்க. ஏம்மா வந்த அப்படின்னு கேட்குறாங்க. நான் வர வேணான்ட்டு வந்தேன்ல. இல்லை மாமா பாருங்க, மற்றவங்களாம் எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொன்னால் உடனே திட்டிடுறாரு. இங்கே இவர் செய்யக்கூடாதுன்னு சொல்லியும் மறுபடியும் இங்கே வந்துருச்சு. சாப்பாடு நான் கொண்டு வரேன், வேலை ஏதாவது நான் பார்க்கணுமா என்ன, கொண்டக்கடலை நாலு ரூபா ஏறி இருக்குது, துவரம் பருப்பு பத்து ரூபா ஏறி இருக்குது விலை போன வாரத்தை விட. பார்த்தீங்கன்னா புள்ளி விவரம் பண்ணுது. மயிலு நீ ரொம்ப சூப்பர் அறிவாளிமா அப்படின்னு இவர் பாண்டியன் பார்த்தா என்னமோ கங்காத மாடு கம்பளை விழுந்த மாதிரி பயங்கரமாக பேசுகிறாங்க. இவர் மாமங்காரன் பழனி இப்படி பார்த்துட்டே இருக்காரு, என்னடா அந்த பிள்ளை நல்ல டேலண்டாக இருக்கே அப்படின்னுட்டு. அடுத்து சாப்பாடை போட்டுக்கிட்டே வைக்கிதுங்க வத்தி பயங்கரமாக. மாமா நீங்கள் தான் மாமா என்னை பெருசாக புகழ்றீங்க, வீட்டில் எல்லோரும் என்ன திட்டுறாங்க, அத்தைக்கு உங்களுக்கு என்னால் சண்டை வருது. என்னம்மா சண்டை வருது? அவள் என்ன அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டா. இல்லை என்னால் நான் சொல்லிக் கொடுக்குறத வச்சு என்னை வீட்டில் தப்பாக திட்டுறாங்க. யார் திட்டினா? கதிர் தான் திட்டினாரு. அவன் ஏன் திட்டுறான்? அதெல்லாம் திட்டக்கூடாது, நான் போய் வச்சுக்கிறேன். ஆமாம் மாமா என்னை திட்டக்கூடாதுன்னு சொல்லிக்கோங்க. அப்பா பாப்பா மயில் போட்டு கொடுக்குற பார்த்தீங்கன்னா என்னால் பிரச்சனை வரக்கூடாது மாமா, எனக்கு கஷ்டம் மாமா, எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும், நம்ம குடும்பத்தில் எது நடந்தாலும் உங்களுக்கு தெரியணும் மாமா, அதுதான் என்னோட ஆசை. ஆனால் அந்த பெரிய ஆள்றியே நீ பெரிய கில்ல தில்லாலங்கடிடி அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பழனியோட ஒரு பார்வையில் தெரிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு நல்லா போட்டு கொடுக்குது.
ராஜி சோகமாக இங்கே பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்கு. யாருக்கு யார்ட்டாவது சொல்லணும், சொன்னாதான் மண்டை வெடிக்கும் நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா. அதே மாதிரி ராஜி மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அங்கேயும் சோகத்தோடு இருக்காங்க ரெண்டு பேரும். நீ ஏன்டி சோகமாக இருக்க, நீ ஏக்கா சோகமாக இருக்க? எங்கே இங்கே மாமா அங்கே எதிர்த்து வேலை கொடுக்குறாரு, அதனால எங்கேயும் போக முடியல, நான் மட்டும்தான் உட்காந்துருக்கேன். ஐயோ பாவக்கா, நீ எப்படியாவது போயிட்டு வாக்கா, இதை விட்டால் மிஸ் பண்ண முடியாது, மிஸ் பண்ணிடுவாக்கா, சான்ஸே இல்லை அப்படிங்குது. நீ ஏன்டி ஒரு மாதிரி இருக்க? இங்கே டியூஷன் நடந்த விஷயத்தை போட்டு கொடுத்த விஷயத்த சொல்கிறாங்க. ஐயோ மாமா இப்படி திட்டி விட்டாரா? ஆமாம் அப்படிங்கல. அங்கே கோமதி வர்றாங்க. ஏ யார்ட்டம்மா பேசுகிற? மீனாட்ட தான். குடு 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 நானும் பேசணுன்னு இருந்தேன். என்னம்மா மீனா நல்லா இருக்கியா அப்படின்னு. ஏன் தான் கேட்குறீங்க, அவர் போயிட்டாரு, நான் எதையுமே சுற்றி பார்க்கல. இங்கே ஏண்டி கேட்குற? இந்த மயில் பண்ணுற பாடு இருக்கே, போட்டு கொடுத்துன்னு பெரிய சண்டையாக வந்துருச்சுடி, இப்படியாம்மா பண்ணுறாங்க? ஆமாம், அப்புறம் கேரியர் தூக்குன விஷயம் என்னாச்சு? அது இன்னைக்கும் தூக்கிட்டு போயிட்டா, அப்போ நம்மளையெல்லாம் திட்டுவார், அந்த மருமகளை மட்டும் திட்டலையோ அப்படிங்கல. அதாண்டி என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ட்டு வாடி நீ வந்ததுக்கப்புறம் தான் ஒரு இது பண்ணிக்கணும் அவளை அப்படின்ட்டு போகிறாங்க. ராஜி ஃபோனில் பேசுகிறாங்க. இப்போ என்னக்கா பண்ணுறது, நான் வந்துடுறேன்டி, அவளுக்கு இருக்குது, என்ன நினச்சிட்டு இருக்கா, பெரிய ஆளாக இருப்பா போல இருக்கே அப்படின்னு மீனா பேசுகிறாங்க. சரி ராஜி, நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத, நான் வந்து பார்த்துக்கிறேன், நீ அதை பற்றி நினைக்காத. அதே மாதிரி நீனுக்கா, நீ கவலைப்படாதீங்கக்கா, இங்கே வெளியில் சுற்றி பார்க்கலன்னு நானும் எதுவும் கவலைப்படலை, என்ன பண்ணுறது, பயங்கரமான ஆளாக இருக்கா, வந்து தான் பார்த்துக்கணும், நல்லா போட்டு கொடுத்துட்டா, டியூஷன் எடுக்காட்டி என்ன, விடு பிரச்சனையை விடு, பார்த்துக்கலாம் அப்படின்னு தேத்திக்கிறாங்க ரெண்டு பேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.